கருப்பு பணமோ கள்ள நோட்டுகளோ தடுக்கப்படவில்லை என்றால் பணமதிப்பு நீக்க நடவடிக்கையால் சாதித்தது என்ன என்று ஒன்றிய அரசுக்கு Congress கேள்வி எழுப்பியுள்ளது. ஒன்றிய அரசு கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை மேற்கொண்டது. கருப்பு பணம் மற்றும் கள்ள நோட்டுகளை ஒழிக்கும் விதமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக பிரதமர் மோடி அறிவித்தார். ஆனால் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை நாட்டின் பொருளாதாரத்தின் மீதான தாக்குதல் என எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றன. இந்நிலையில் பண மதிப்பிழப்பு விவகாரம் தொடர்பாக ஒன்றிய அரசை Congress கட்சி மீண்டும் சாடியுள்ளது. இது தொடர்பாக Congress கட்சியின் பொதுச் செயலாளர் jairam ramesh வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இரண்டாயிரத்து பதினெட்டு பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்குக்கு இடையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐநூறு ரூபாய் கள்ள நோட்டுகளின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட நான்கு மடங்காக அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் இருந்து இரண்டாயிரம் ரூபாய் கள்ள நோட்டுகளின் எண்ணிக்கை மூன்று மடங்காக உயர்ந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கருப்பு பணமோ கள்ள நோட்டுகளோ தடுக்கப்படவில்லை என்றால் பணமதிப்பு நீக்க நடவடிக்கை என்ன சாதித்தது என்று கேள்வி எழுப்பியுள்ள jairam ramesh, பணமதிப்பு நீக்க நடவடிக்கைக்கு பிறகு நாட்டில் மீண்டும் கள்ள நோட்டுகள் பெருகிவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதனிடையே பங்குச்சந்தையில் அதானி நிறுவனத்தின் முறைகேடு தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த வேண்டும் என Congress பொதுச் செயலாளர் jairam ramesh வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் அரசியல் பொருளாதாரத்தில் அனைத்து அம்சங்களிலும் அதானி நிறுவனத்தின் முறைகேடுகளும் குற்றங்களும் பரவி உள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.